உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கண் திருஷ்டியை விரட்டும் குங்குமத்தை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இறைவனுக்கு பிடித்த நிறம் சிகப்பு, அம்பிகைக்கு உகந்த நிறம் கருப்பு என்கின்றது சிவபுராணம். தீய சக்திகளை அழிக்கும் ஆற்றல் சிகப்பு நிறத்திற்கு கொடுத்து இருக்கின்றார் சிவபெருமான். நெற்றியில் குங்குமத்தை வைத்து கொண்டால் எந்த தீய சக்தியும் நெருங்காதுங்க. உடலில் எங்காவது ரத்தம் அடைப்பட்டு இருந்தால் அந்த இடத்தில் ரத்தம் சீராக பாய சிகப்பு ஒளியை வெளிப்படுத்தும் மின்சார விளக்கை ரத்தம் தடைப்பட்ட இடத்தில் காட்டுவார்கள். இதனால் அந்த இடத்தில் இரத்த ஓட்டம் சரியான நிலைக்கு வரும் என்கின்றார்கள் விஞ்ஞான மருத்துவம். மூளைக்கு சுறுசுறுப்பு தரும் ஆற்றல் குங்குமத்திற்கு இருக்கின்றதுங்க. அதனால்தான் நெற்றியில் குங்குமத்தை கண்டிப்பாக ஆண்களும் சரி பெண்களும் சரி இட்டுக்கொள்ள வேண்டும் என்று நம் முன்னோர்கள் அறிவுறுத்தினார்கள். குங்குமத்தை நெற்றியில் வைத்து இருப்பவர்களை கண்டால் எந்த துஷ்ட எண்ணம், பிறருக்கு கெடுதல் செய்யும் எண்ணம் உடையவர்கள் அச்சுறுத்தும். குங்குமத்தை வைத்து கொண்டு இருப்பவர்களை வசியப்படுத்த முடியாது. அதனால்தான் சீதாதேவி ராவணன் சூழ்ச்சியால் கடத்தப்பட்டு இருந்தாலும் தன் மாந்திரிக சித்து வேலையால் நம்மை வசியப்படுத்தி விடக்கூடாது என்ற காரணத்திற்காக அன்னை சீதாதேவி நெற்றியிலும் தன் நெற்றி வகுடிலும் kungumam வைத்து இருப்பதை ஒரு நாளும் தவறியதே இல்லைங்க. ஒருவர் பேசியதையே திரும்ப திரும்ப பேசினால் என்ன சொல்வோம்? அவருக்கு மூளை குழம்பி விட்டது, அதனால் தான் இப்படி திரும்ப திரும்ப பேசுகிறார் என்று கூறுவோம் அல்லவா? இப்படி மூளை குழப்பத்திற்கு காரணம் அதிக மன உளைச்சல். அந்த மன உளைச்சல் தான் மூளைக்கு உஷ்ணத்தன்மையை கொடுக்கிறது. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மனம் போன போக்கில் பேசுகின்றார்கள். மூளைக்கு செல்லும் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் குங்குமத்திற்கு இருக்கின்றது. குங்குமத்தை மஞ்சள், படிகாரம் போன்ற பொருட்களால் தயாரிக்கின்றார்கள். படிகாரம் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தும்.
மன இறுக்கத்தை தடுக்கும். அதனால் தான் நெற்றியில் குங்குமத்தை வைக்க வேண்டும். துஷ்ட சக்திகள் நம் வீட்டினுள் நுழையாமல் இருக்கவும், கண் திருஷ்டி போன்றவை தாக்காமல் இருக்கவும் எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி அந்த எலுமிச்சையில் இரண்டு பகுதிகளிலும் குங்குமத்தை தடவி அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டின் தலைவாசலின் அருகில் வைத்தால் அந்த இல்லத்தில் துஷ்ட சக்திகள் நுழையாது, கண் திருஷ்டியும் தடுக்கப்படும். வீட்டின் தலைவாசலில் அவரவர் குல வழக்கத்தின்படி மஞ்சள் குங்குமத்தை வைத்தால் அந்த இல்லத்தில் எந்த தீய சக்தியும் நெருங்காது. ஸ்ரீ மகாலட்சுமி அந்த இல்லத்தில் வாசம் செய்வாள். அத்துடன் குலதெய்வம் அந்த இல்லத்தில் தங்கி மகிழ்ச்சியை உண்டாக்கும், நலம் தரும். சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கும். அம்பிகையின் நெற்றில் குங்குமத்தை பார்த்தால் புண்ணியம் கிட்டும், தோஷம் போகும், சேமத்தை கொடுக்கும் என்கின்றார் ஆதிசங்கரர். குங்குமம் கை தவறி கொட்டினால் அடுத்த விசேஷம் வரப்போகின்றது என்று அர்த்தம் என்கின்றார்கள் நம் முன்னோர்கள். குங்குமத்தால் அம்பிகைக்கு அர்ச்சனை செய்தால் கோடி புண்ணியம் ஏற்படுமுங்க. அதுபோல குத்து விளக்கை குங்குமத்தால் அர்ச்சனை செய்தால் குலம் தழைக்கும் என்கின்றது சாஸ்திரம். செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் செவ்வாய் தோறும் முருகன் கோவிலுக்கு சென்று குங்குமம் வழங்கி கோவிலில் தரும் குங்குமத்தை வீட்டில் இருக்கும் குங்குமத்தோடு கலந்து தினந்தோறும் தங்கள் நெற்றியில் இட்டு வந்தால் அவர்களுக்கு செவ்வாய் தோஷ பாதிப்பு குறையும். குழந்தை பாக்கியம் தடை உள்ளவர்கள் அந்த தடை நீங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்கின்றார்கள் நம் முன்னோர்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தங்கள் நெற்றியில் குங்குமத்தை வைத்து வந்தால் அவர்களுக்கு வரும் கஷ்டங்கள் பனி போல் விலகும். சிவசக்தியின் ஆசையும் பரிபூரணமாக கிடைக்குமங்க. இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா குங்குமத்தின் மகிமையை? இது போல இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.